வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூலை 1ஆம் தேதி முதல் நிறைய ரயில்களுக்கான எண்கள் அப்படிங்கிறது மாற்றப்பட இருக்கிறது. ரயில்வேவின் புதிய கால அட்டவணையும் வெளியிடப்படும். இந்த சூழ்நிலையில் ஒரு 8 சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் எக்ஸ்பிரஸ் ரயில்களாக மாற்றப்படுகிறது. சூப்பர் ஃபாஸ்ட்லேருந்து எக்ஸ்பிரஸ் ரயில்களாக மாற்றப்படுகிறது. அந்த ரயில்களுக்கான எண்கள் மாற்றப்பட்டிருக்கிறது. ஏன் இந்த எண்கள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது அப்படின்னா, நம்ம டிக்கெட் புக் பண்ணணும் அப்படின்னா பெரும்பாலும் அந்த ரயில் எண்களை வைத்து புக் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவும் ஈஸி. அந்த ட்ரெயின் நம்பரை அடித்தோம் அப்படின்னா அந்த ட்ரெயின் டீட்டெயில் வந்துடும், அவைலபிலிட்டி காட்டும், அதிலிருந்து நம்ம புக் பண்ணிக்கலாம். அப்படியாக 8 ரயில்களுக்கான எண்கள் மாற்றப்பட இருக்கிறது. அந்த 8 ரயில்கள் எவை எவை அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதில் முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் இப்போதைக்கு 12503 அப்படிங்கிற ட்ரெயின் நம்பரில் ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய பெங்களூர் கண்டோன்மெண்ட்டில் இருந்து அகர்தலா வரைக்கும் செல்லக்கூடிய இந்த ரயில், அதாவது அஸ்ஸாம் மாநிலத்தையும் தாண்டி செல்லக்கூடிய இந்த ரயில் 12503 அப்படிங்கிற எண்ணுக்கு பதிலாக ஜூலை 1ஆம் தேதியில இருந்து 15673 அப்படிங்கிற எண்ணுக்கு மாற்றப்படுகிறது. நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் தமிழகத்தின் வழியாக செல்லக்கூடிய ரயில்கள் என்பதையும் நம்ம மனதில் வச்சுக்கணும். இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 12504 அகர்தலாவிலிருந்து பெங்களூர் கண்டோன்மெண்ட் வரைக்கும் வரக்கூடிய அந்த ரயிலுக்கான எண் ஜூலை 1ஆம் தேதியில இருந்து 15674 அப்படிங்கிற எண்ணோடு இந்த ரயிலானது செயல்படும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து ட்ரெயின் நம்பர் 12507 திருவனந்தபுரத்திலிருந்து சில்கார் வரை செல்லக்கூடிய சில்சார் வரை, இதுவும் வடகிழக்கு பகுதியில் ஒன்று செல்லக்கூடிய சில்சார் எக்ஸ்பிரஸ் ஆனது 12507 அப்படிங்கிற எண்ணுக்கு பதிலாக 15677 அப்படிங்கிற எண்ணில் ஜூலை 1ல் இருந்து ஆப்ரேட் ஆகும். அதே மாதிரி ட்ரெயின் நம்பர் 12508 சில்சார் திருவனந்தபுரம் எக்ஸ்பிரஸ் தமிழகத்தின் வழியாக செல்லக்கூடிய இந்த ரயில் 12508 அப்படிங்கிற எண்ணுக்கு பதிலாக 15678 அப்படிங்கிற எண்ணில் இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து ட்ரெயின் நம்பர் 12509 இந்த ரயிலுக்கான எண்ணும் மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த ரயிலானது SMVT பெங்களூரிலிருந்து குவஹாத்தி வரைக்கும் செல்லக்கூடிய இந்த ரயிலுக்கும் நம்பரானது மாற்றப்பட்டிருக்கிறது. அதற்கான நம்பர் 12679 அப்படிங்கிற நம்பரில் ஜூலை 1லிருந்து இந்த ரயிலானது இயங்கும். அதற்கடுத்து ட்ரெயின் நம்பர் 12510 குவஹாத்தி SMVT Bangalore ரயிலானது ஜூலை 1 முதல் 15680 அப்படிங்கிற ட்ரெயின் நம்பரில் செயல்படும். அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 12515 கோயம்புத்தூரில் இருந்து சில்சார் வரை செல்லக்கூடிய இந்த ரயிலானது 12515 அப்படிங்கிற எண்ணுக்கு பதிலாக 15675 அப்படிங்கிற எண்ணில் செயல்படும். அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 12516 சில்சாரிலிருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலுக்கான எண்ணும் மாற்றப்படுகிறது 15676. மொத்தம் 10 ரயில்களுக்கான எண்கள் மாற்றப்பட்டிருக்கிறது. ஒன்பதாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 22503. ரொம்ப நீண்ட தூர ரயிலாக பார்க்கப்படக்கூடிய கன்னியாகுமரி திப்ருகர் விவேக் எக்ஸ்பிரஸின் நம்பரும் மாற்றப்பட இருக்கிறது. இந்த எக்ஸ்பிரஸிற்கான நம்பர் 15905 அப்படிங்கிற எண்ணில் இந்த ரயிலானது இயங்கும். அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் 22504 திப்ருகர் கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸுக்கான ரயில் 15906 அப்படின்னு மாற்றப்படுகிறது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.